நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்போர்ட் பண்றது இருந்தா மறக்க என்ன பண்ணணும், லைக் லைக் போடணும். எங்க ஊர்ல மழை வரும்னு பார்த்தேன். ஒரு மாத காலமாக சரியான மழை. ஆனா திடீர்னு இன்னைக்கு பார்த்தா பயங்கர மூடுபனி. ஆனா வெயில் இன்னைக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கிறேன். நமக்கும் ஒரு வார காலமாக உடம்பு சரியில்லை. இருந்தாலும் பெஸ்ட்டாக வீடியோ தரணுன்றதுக்காக சுருக்கமாகவும் தெளிவாகவும் தந்துட்டு இருக்கோம். ஆனால் எனக்கு உங்கள் சப்போர்ட் வேணும். அதனால என்ன பண்ணணும், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், மறந்துடாதீங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, வார்த்தையை விட்ட திமுக அமைச்சர், களத்தில் இறங்கிய amitshah எடப்பாடி. திமுக ஆட்சி பற்றி எடப்பாடி சொன்ன ஒத்த வார்த்தை. உண்மையாகவே திமுக என்ற கட்சி இருக்கிற வரைக்கும் அந்த ஆட்சியினுடைய அவலங்களை பற்றி எடப்பாடி பழனிசாமி சொன்ன அந்த ஒத்த வார்த்தை திமுகவினரை உறுத்தி கொண்டே இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு வார்த்தையை தான் சொல்லியிருக்கிறாருங்க. அந்த வார்த்தையின் அடிப்படையில் தான் இந்த வீடியோவை நம்ம பேச போறோங்க. எனக்கு தெரிந்து எடப்பாடி பழனிசாமியுடைய ஃபயர் வந்து நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. நேற்று எடப்பாடியில் எடப்பாடி பழனிசாமி பேசின எல்லா விஷயத்தையும் தொகுத்து சொல்றேன். முதல்ல நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, நேற்று எடப்பாடி பழனிசாமி பேசின வீடியோவை கொஞ்சம் சுருக்கமா பார்த்துட்டு வந்துருங்க.
சமூகத்துறை அமைச்சர் அவர்கள் அந்த கருத்தை சொல்லியிருக்கின்றார். ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சிறுமிகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியுள்ளார்கள். அதற்கு நூத்தி நாலு கோடி ரூபாய் நிவாரணம் கொடுக்கப்பட்டது என்று சொல்லியிருக்கிறார். ஒரு ஆட்சி பொறுப்பேற்று நாலரை ஆண்டு காலத்தில் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சிறுமிகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகப்பட்டிருக்கின்றால் ஒரு ஆட்சி, அது ஒரு கேடுகட்ட ஆட்சி. பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு ஆட்சி, சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சி.
எடப்பாடி பழனிசாமி திமுக ஆட்சியை பார்த்து என்ன சொல்றாரு? கேடு கட்ட ஆட்சி என்று சொல்றாரு. ஏன் அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு என்னன்னு உங்களுக்கு புரியுமே. தமிழ்நாட்டில் ஒரு பெண் கூட பாதிப்படையலை என்பது பெருமை. ஆனா திமுக ஆட்சி வந்த பிறகு சிறுமிகளும் குழந்தைகளும் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாயிருக்கிறாங்க. எவ்வளவு பேரு? ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேரு. ஸோ இந்த ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேருக்கும் பாலியல் வன்புணர்வு நடக்கின்ற வரைக்கும் இந்த அரசாங்கம் இவையெல்லாம் இனி நடக்கக்கூடாது என்று தடுத்து நிறுத்தல, நடைபெறாம பார்த்துக்கல, பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்கல. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஐயா பாதிப்படைந்த குழந்தைகளுக்கோ பெண்களுக்கோ நாங்க உடனடியாக நிவாரணம் கொடுத்தோம், நூத்தி நாலு கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கியிருக்கின்றோம். நாங்க பெண்களுக்கு இந்த அளவுக்கு செய்யற மாதிரி வேற எந்த ஆட்சியும் செய்யல அப்படிங்கிறாங்க. நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம், ஒரு ஆட்சியில மழை வெள்ளம், புயல், பேரிடர் நிவாரணங்கள் வழங்கப்படும். நிதி ஆதாரம் இல்லப்பா, இல்லைனா கூட பரவாயில்ல, இந்த பேரிடரிலிருந்து மக்கள் மீண்டு வர வேண்டும், நாம சரியான நிவாரணம் கொடுத்தோம்பா அப்படின்னு சொல்லலாம்.
மொத்தமே காஞ்சி போச்சுப்பா, அதனால வறட்சி நிவாரணம் கொடுக்கலாம். இது வழக்கமான ஒன்று. ஆனால் பாலியல் வன்புணர்வு நடந்து போச்சா, ஆனாலும் பாதிப்படைந்த பெண்கள் எந்த விதத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் முடங்கி விடக்கூடாது, பொருளாதாரம் இல்லாமல் தவித்து விடக்கூடாது என்பதற்காக நூற்றி நாலு கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கலாங்களாம். இது வந்து ஒரு பெருமையா? பாருங்க, ஒரு பெண் பாதிப்பு அடைந்தால் நாங்கள் களத்தில் இறங்கணும், காவல்துறையை முடுக்கணும், சட்டத்தின் முன்பாக குற்றவாளியை நிறுத்தணும். அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரே ஒரு பாலியல் வன்புணர்வு கூட நடக்கலை அப்படின்னு வந்து பெருமைப்பட சொல்லணுமா? இல்லை எங்க ஆட்சி வந்த பிறகு ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேர் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளானார்கள், அவங்களுக்கு நிவாரணம் வழங்கியிருக்கோம், அது சொல்றது பெருமையா? இந்த மாதிரி உலகத்துல யாரும் நிவாரணம் வழங்குறத பெருமையா சொல்ல மாட்டாங்க, இத சாதனையா சொல்லி வாக்கும் கேட்க மாட்டாங்க. ஆனா நம்முடைய பேரிடர் மற்றும் சமூக நலத்துறை அமைச்சர் K K S S Ramachandran அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பெருமைப்பட பேசுறாராம். அதனால தான் அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமியும் கூட்டணி போட்டாங்க. இந்த ஆட்சி பெண்களுக்கு பாதுகாப்பான ஆட்சி கிடையாது, குழந்தைகளுக்கு பாதுகாப்பான ஆட்சி கிடையாது. காவல்துறையுடைய கைகள் கட்டப்பட்டு இருக்கிறது. திமுகவை எதிர்த்து எவன் பேசுறானோ அவனை கைது பண்ணு. மற்றபடி பெண்களுக்கு பாதுகாப்பாவது புண்ணாக்காவது. பெண்கள் யாராவது பாதிப்படைந்தார்கள் என்றால் அந்த பெண் ஏன் அங்க போனா, நைட்ல பதினோரு மணிக்கு என்ன வேலை, ஏம்பா ஆணும் பெண்ணும் ஒன்னா இருக்கலாமாப்பா, கார்ல அவங்க எப்படி இருந்தாங்க தெரியுமா அப்படின்னு நம்முடைய பரிவாரங்களை விட்டு பேச வைப்போம். அப்படி இல்லையா ஒரு பெண்ணினுடைய தனிப்பட்ட விவரங்களை பொது வெளியில விடுவான். பாதிப்படைந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா தைரியமா எப்படி புகார் அளிப்பா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விஷயத்துல பாதிப்படைந்த மாணவனுடைய முழு விவரத்தை வெளியிட்டாங்க. அதே மாதிரி கோவையில் நடந்த பாலியல் வன்புணர்வு விஷயங்கள் தொடர்பாக அந்த பொண்ணிய பதினோரு மணிக்கு அங்க போனா அப்படின்னு திமுக பரிவாரங்கள் பேசினாங்க. இப்படி பாலியல் வன்புணர்வு நடக்குதா, நம்ம பொது வெளியில அவங்களுடைய தனிப்பட்ட விவரங்களை பேசுவோம், அவங்களே கொச்சப்படுத்துவோம், அப்புறம் யார் புகார் அளிக்கிறாங்க பார்க்கலாம் அப்படின்னு திமுக நினைக்குதுன்னு தெரியல. இந்த பாலியல் வன்புணர்வை தடுக்காம அது ஒரு பெருமையா பேசுறது இந்த ஆட்சி இருக்கக்கூடாது என்று அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமியும் அதிரடியாக களத்துல இறங்கிட்டாங்க. அதற்கான வியூகங்கள்லாம் வகுக்கப்பட்டு விட்டதுங்க. ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்கிறோம், எப்படியா இருந்தாலும் வெற்றி பெற்றுருவோம் அப்படின்னு நம்பல. ஆனால் அதிமுகவில் துரோகிகள் இருக்காங்க தெரியுமா, அவங்கள கைக்குள் போட்டிருக்காங்க. அந்த துரோகிகளை பொறுத்த வரைக்கும் கொடநாடு விஷயத்தை கையில் எடுத்திருக்கின்றார்கள். நேற்று எடப்பாடி பழனிசாமி அதை பற்றியும் பேசினார். திமுக துரோகிகளை கையில போட்டுக்கிட்டு கொடநாடு விஷயத்தை கையில் எடுத்து பூச்சாண்டி காட்டுவதாக என்னை மிரட்டி பார்க்கறாங்க.
அந்த பூச்சாண்டிக்கெல்லாம் நான் பயப்படவே மாட்டேன். ஏன் தெரியுமா? நாங்கள் ஏற்கனவே வந்து கொடநாட்டில் என்ன நடந்தது, யார் அந்த குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்டாங்க, எல்லாவற்றையும் நாங்கள் கண்டறிந்து விட்டோம். சட்டத்தின் முன்பாக நிறுத்திட்டோம். விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் கொடநாடு விஷயத்தை வைத்து துரோகிகள் வந்து என் பின்னாடி நின்றுக்கிட்டு என் முதுகுல குத்தலான்னு நினைக்கிறாங்களா, அவங்கள வச்சு வெற்றிலாம் பெற முடியாது திமுக அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனுக்கு மறைமுகமாக பதிலளித்தாரு. ஏன்னா செங்கோட்டையன் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் எங்க தூங்கியிருந்தாரோ என்னவோ தெரியல, கொடநாடு விஷயமானது முடிவுக்கு வரவே இல்லை. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தன் மீது பழி போடுறாங்க, நான் நிரபராதி என்று நிரூபிக்க வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமி திமுக ஆட்சி பழி போடுது, நான் தப்பு பண்ணல, சிபிஐ வந்து விசாரிக்கட்டும், அப்போதான் உண்மை வரும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கொடநாடு வழக்க சிபிஐக்கு மாற்ற சொல்லலாம் இல்ல. ஆனா எடப்பாடி பழனிசாமி இத்தனை ஆண்டு காலத்துல ஒரே ஒரு நாள் சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு கேட்டிருக்காரா அப்படின்னு செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் கொடநாடு விஷயத்தை அடிப்படை வச்சு எடப்பாடி பழனிசாமி மீது பழி போட்டாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி எப்போதெல்லாம் கொடநாடு விஷயமானது விஸ்வரூபம் எடுக்கிறதோ அப்போதெல்லாம் வந்து திமுக இந்த பழி போடுகின்ற அரசியல்லாம் தேவையில்லை, நீங்க விசாரிக்க முடியல, அதுல எடப்பாடி பழனிசாமி சம்பந்தம் இருக்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னா சிபிஐ கிட்ட கொடுங்கய்யா அப்படின்னு பல முறை சொல்லியிருக்கின்றார். அதிமுக ஐடி விங்ஸ் ஆனது செங்கோட்டையன் முகத்துல அரையிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சிபிஐ வேண்டும் என்று கோரிக்கை வைத்த வீடியோவை எடுத்து போட்டிருக்காங்க. அதனால இந்த கொடநாடு விஷயத்தை வைத்து பூச்சாண்டி காட்டாத தமிழ்நாடு மக்கள் முழுவதுமே வந்து விலைவாசி உயர்வினாலும் சாலை வசதி இல்லாதனாலும் குடிநீர் இல்லாதனாலும், இப்ப மழைக்காலம் நீங்க தொலைக்காட்சி பாருங்க, பல ஊர்ல குடிநீர் இல்லை அப்படின்ற போராட்டங்கள் இந்த காலத்திலும் தொடர்கிறது. அப்படின்னா உள்கட்டமைப்பு ஒட்டுமொத்தமாக சிதைந்து போயிருக்குது. உள்ளாட்சி பிரதிநிதிகளும் ஊழல திளைக்கிறாங்க போல இருக்குது. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னா அடுத்த முறை நம்ம ஆட்சிடா, யாரையுமே கவனிக்காம குடும்பத்தை மட்டுமே கவனிக்கக்கூடிய ஒரே ஆட்சி திமுக தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு திமுகவில் இருந்த வாரிசு அரசியலை பற்றி புட்டு புட்டு வச்சார். ஸ்டேட்டில் மகன், டெல்லியில தங்கச்சி, அப்புறம் இந்த கட்சிக்கு எதுக்கு திமுக இருக்கிற உழைக்கிறான், உயிரை விடுறான் அப்படின்னு கேட்டார். அது மட்டும் கிடையாது, இங்க டிஜிபியை நியமிக்கணும். ஆனால் தனக்கு வேண்டப்பட்டவர் டிஜிபியா இருக்கணுன்றதுக்காகவே இப்போ மு க ஸ்டாலின் ஐயா என்ன பண்ணிருக்காருன்னு கேட்டீங்கன்னா தற்காலிகமாக டிஜிபி போட்டிருக்கிறார். இந்த அரசாங்கம் நிரந்தரமான ஒரு டிஜிபியை போடுறதுக்கு கூட துணிச்சல் இல்லாத வக்கற்ற ஒரு ஆட்சியா இருக்கிறது. இந்த ஆட்சி எப்படி சட்டம் ஒழுங்கை காப்பாத்தும் அப்படின்னு கேட்டவர் திமுக காரணியே சுரண்டி பிழைக்கிறாங்கப்பா இந்த திமுக தலைமையில் இருக்கிறவங்க அப்படின்னு சொன்னார். எதுக்காக சொன்னார்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா எங்க வேணாலும் கொள்ளடிக்கலாம், ஆனா திமுக காரங்கிட்டே கொள்ளடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். இப்ப டாஸ்மார்க் போறவங்களாம் யாரு? திமுக காரன் தான். டாஸ்மாக்ல என்ன நடக்குது? பாட்டிலுக்கு பத்து ரூபா மேல.
அது மட்டும் கிடையாது, அங்கே பாரு விலை என்ன நியாயமாவா இருக்குது? ஸோ மொத்தமாக திமுக காரன் தான் அணி அணியாக பாருக்கும் டாஸ்மார்க்கும் போகிறான். ஆனால் அவங்கிட்டையும் கூடுதலாக பணம் வாங்கி கோடிக்கணக்கான ரூபாய், அதுலேயும் டாஸ்மார்க்கில் ஐம்பதனாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குதான். அடுத்தடுத்து அமலாக்கத்துறை வரப்போது. இப்போ பாட்டிலுக்கு பத்து ரூபா, ஆறாயிரத்தி நானூறு கோடி திமுக தலைமையானது கொள்ளடிச்சு வச்சுங்கதான். அமித்ஷா வர சொல்றேன், அள்ளிக்கிட்டு போக சொல்றேன், ஆட்சி மாற்றம் வரட்டும், ஒவ்வொன்றுத்துக்கும் பதில் சொல்றாங்க. திமுக சொல்லலைன்னா அவ்வளோதான் அப்படின்னாரு. அதிமுக காரங்க டாஸ்மார்க் பக்கம் போயிடாதீங்கப்பா, திமுக காரனை திமுக காரனே சுரண்டி துண்டுறான், அதுக்கப்புறம் நம்ம ஆளுங்க போனீங்கன்னா நம்மளையும் மொத்தமாக சுரண்டி துண்டுருவாங்க, நம்ம ஆளுங்க டாஸ்மார்க் பக்கம் போகாது அப்படின்னு காமெடியாகவும் சொன்னார். அது மட்டும் இல்லை, செந்தில் பாலாஜி தான் பத்து ரூபாயை தொடங்கி வச்சாரு அப்படின்றது எடப்பாடி பழனிசாமியுடைய கூற்று. அதே மாதிரி மின்சாரத்துறையில் ஊழலை அரங்கேற்றியதும் நம்முடைய செந்தில் பாலாஜி தான். இப்போ வெளியே இருக்கலாம், ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு அவருக்கு சிறை காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா டிரான்ஸ்பார்மர் கொள்முதல் டெண்டர்ல முறைகேடு ஏற்பட்டிருக்குதாம். முப்பத்தி ரெண்டு டெண்டர் விட்டாங்களாம். அந்த முப்பத்தி ரெண்டு டெண்டர்லையும் வந்து ஒரே மாதிரியான விலையாம். அப்போ திமுக காரன் என்ன பண்றான், எவ்வளோ ரேட்டுக்கு டெண்டர் விட போறோம் எல்லாரும் பேசிக்கிட்டு டெண்டரை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் போடுறதான். முப்பத்தி ரெண்டு பேரும் ஒரே ரேட்டு எப்படி இருக்கும்? அதனால தான் கட்சிக்காரன் டெண்டர் எடுக்கணும். முப்பத்தி ரெண்டு பேரும் ஒரே விலை போட்டதுனால டெண்டரை ஒருத்தர் குத்துருவாங்க. ஆனால் இந்த முப்பத்தி ரெண்டு பேரும் பிரித்து இந்த ஒப்பந்த புள்ளியில வேலை பார்ப்பாங்க. மொத்தத்தில் முப்பத்தி ரெண்டு திமுக காரனும் இந்த டிரான்ஸ்ஃபார்மர் கொள்முதல் விஷயத்துல கொள்ளடிச்சிருக்காங்க. அதுக்கு வழிவகை செய்தவர் நம்ம செந்தில் பாலாஜி. விடவே மாட்டோம். அது மட்டும் கிடையாது, இப்போ ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா வரி போட்டு தான் ஆகணும். ஆனால் அந்த வரி என்பது அரசாங்கத்துக்கு வரணும். ஆனால் இடையிலேயே கொள்ளாட்சியா எப்படி இருக்கும்? திமுக பொறுத்த வரைக்கும் ஆட்சிக்கு வந்த பிறகு எல்லா வரியும் உயர்த்திட்டாங்க. ஆனால் இன்னொரு விஷயம் பண்ணியிருக்காங்க மதுரையில், அரசாங்கத்துக்கென்று ஒரு வரி. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய உள்ளாட்சி பிரதிநிதிகள், மேயர்கள் இருக்காங்க இல்லையா, கவுன்சிலர் இருக்காங்க இல்லையா, அவங்க கொள்ளடிப்பதற்காக உண்மையா அரசாங்கத்துக்கு போகாம ஒரு புது வரியை போட்டு, ஏப்பா பன்றிக்கு வரி கொடு, தெருவுக்கு வரி கொடு, நாய்க்கு வரி கொடு, கோழிக்கு வரி வரி கொடு, தண்ணிக்கு வரி கொடு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நானூறு கோடிக்கு மேலாக மதுரையில் வரி கலெக்ஷன் பண்ணி ஊழல் பண்ணிருக்காங்களாம். இது எடப்பாடி சொல்லலையாம், திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களும் அதிகாரிகளும் கண்டறிந்து மதுரை மேயரும் அவங்க கணவரும் எந்த அளவுக்கு கொள்ளடிச்சிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்களாம். இன்னைக்கு வரைக்கும் மதுரைக்கு மேயரே இல்லையாம். ஏன் தெரியுமா? யாரை மேயரா போறது? இவர் மேயரா போட்டா சரியான பங்கு வருமா? இவரை மேயரா போட்டா திமுக கவுன்சிலர்களுக்கும் திமுக அமைச்சர் பெருமக்களுக்கும் சரியா பங்கு பிரிப்பாரா?
இல்ல ஊழல் புகாரில் சிக்கி இருக்கக்கூடிய அந்த பழைய மேயரையும் அவங்க கணவரையும் புதுசா வருகின்ற மேயரை காப்பாற்றுவாரா? இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனை இருக்குதான். அதனால தான் மதுரையில் இது வரைக்கும் மேயரே போட முடியலையாம். கேட்டா எங்களை யாரும் அசைக்க கூட பார்க்க முடியாது, ஒரே சூரியன், ஒரே சந்திரன், ஒரே திமுக அப்படின்னு சொல்லிட்டு திமுக பற்றி பெருமையா பேசுவாராம். ஒரு டிஜிபி போட முடியல, டாஸ்மாக் நடக்கின்ற ஊழலை தடுக்க முடியல, டிரான்ஸ்பார்மர் ஊழலை தடுக்க முடியல, மதுரை மேயரை போட முடியல, அதே மாதிரி அடிக்கப்பட்ட கொள்ளையை வந்து பார்த்தீங்கன்னா விசாரித்து மக்கள் முன்பாக நிறுத்தி தண்டனை தர முடியல. மொத்தத்தில் நாடு எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, சினிமா பார்த்து சினிமாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்களாம். அது மட்டும் கிடையாது, இப்போ கே நேரு அவர்களை பொறுத்த வரைக்கும் என் மீது அபாண்டமாக பழி சொல்லுகின்றார்கள் அப்படிங்கிறாங்களாம். ஏன்னா நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல். நம்ம கே நேரு அவர்களை பொறுத்த வரைக்கும் மறுக்க முடியலையாம். நான் செய்யவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கின்றாராம். நீ செய்யவே இல்லை என்றால் நிரூபிச்சுட்டு போங்க சார், அமைச்சர் சார் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றார். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி மீது வழக்கு இருந்ததான், உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் நிரபராதி என்று நிரூபிச்சாராம். அதே மாதிரி நம்ம கே நேரு அவர்கள் தான் நிரபராதி என்பதை நிரூபிச்சு போக சொல்லு, எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் பணி வழங்குறதுல ஊழலே இல்லை அப்படின்னு சொல்ல சொல்லு. எதுக்கு கோயில் கோயிலா போய் கடவுள் கிட்ட வேண்டிட்டு இருக்காரு? இந்த பாருங்க ஊழலே நடக்கல, ஆவணங்களை பாருங்க அப்படின்னு எடுத்து போடு, மக்கள்கிட்ட சொல்லு, நீதிமன்றத்துக்கு போ, காவல்துறை விசாரிக்க சொல்லு. ஏயா அவங்கெல்லாம் விசாரிக்கலனா இடி வருது, இடிய உள்ள விடு, எஃப்ஐஆர் போடு, நிரபராதினா வச்சுக்கிற வெளியே வா, மடியில கனம் இல்லை என்றால் வழியில ஏன் நீ பயப்படுற அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கே என் நேரு அவர்கள் எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் நகராட்சி துறையில ஊழல் பண்ண விஷயத்தை பற்றி அம்பலப்படுத்தினார். ஒரு பக்கம் திமுக அமைச்சர்கள் ஊழல் பண்றது, இன்னொரு பக்கம் கட்ட பஞ்சாயத்து பண்றது. ஆனா இன்னொரு அமைச்சர் இருக்காரு, நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர், அவரு முதல்வர் கூடவே இருப்பாராம். நம்ம முதல்வருடைய மகனா இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் நடித்த கழகத் தலைவன் படமானது எப்படி இருக்குது, எவ்வளவு கலெக்ஷன் பண்ணிருக்குது அப்படின்னு படத்தினுடைய வசூலை பற்றி பேசுவாங்களாம். ஆனால் எந்த மருத்துவமனையில மருத்துவர் இருக்காங்க, எந்த மருத்துவமனையில மருந்து இல்லை, எந்த மருத்துவமனைக்கு நோயாளி வருகின்றார்கள், வருவதற்கான வாகனம் இருக்கிறதா, இந்த மாதிரி எந்த ஒரு கட்டமைப்பும் பார்க்கப்பதே கிடையாதா. உண்மையாக மருத்துவத்துறை அமைச்சரை மனசுல கை வச்சு சொல்ல சொல்லு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மருத்துவமனையிலும் போதிய அளவுக்கு மருந்து இருக்குதான்னு சொல்ல சொல்லுங்க, போதிய அளவுக்கு நர்ஸ் இருக்காங்களா சொல்ல சொல்லுங்க, போதிய அளவுக்கு டாக்டர் இருக்காங்களான்னு சொல்ல சொல்லுங்க. இந்த ஆட்சி வந்த பிறகு பள்ளிகளை வந்து பார்த்தீங்கன்னா மூடிட்டாங்க. ரெண்டாவது ஹாஸ்பிட்டலை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுக்காம விட்டுட்டாங்க. மொத்தத்தில் இந்த ஆட்சி வந்த பிறகு தனியார் பள்ளிகள் வளர்ச்சி, தனியார் மருத்துவமனைகள் வளர்ச்சி என்று சொல்லிட்டு மொத்தமாக மன்னா மழை பெய்தா மழை பெய்யுது, அந்த மாதிரி படம் நல்லா ஓடுதா நல்லா ஓடுது என்று சொல்லிட்டு அந்த கால அரசர் மாதிரி முதலமைச்சருக்கு பின்னாடியே சுத்திக்கிட்டு படத்தை ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒட்டு மொத்தமாக நாடே நாசமாக கிடக்குது. மருத்துவமனைகள் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் போறதுக்கு அச்சப்படுகின்ற அளவுக்கு இருக்குது. ஏன்னா இந்த ஆட்சி வந்த பிறகுதான் காலில் அடிபட்டதுக்கு போனாங்களாம், காலை எடுத்து கூட ஃபுட்பால் வீராங்கனையை காப்பாற்ற முடியலையாம்.
கையில கட்டி வந்தது குழந்தை ஆப்ரேஷன் போய் அந்த ரெண்டு வயசு குழந்தை இறந்தே போச்சாம். மொத்தத்தில் திமுக ஆட்சி வந்த பிறகு மருத்துவத்துறையானது மொத்தமாக நாசமாயிருக்குது அப்படின்னு பட்டியலிட்டாரு. அது மட்டும் கிடையாது, இப்ப திமுக பொறுத்த வரைக்கும் மக்களிடையே வெறுப்பை சம்பாதித்திருக்கிறது. அதனால புதிய தலைமுறை வாக்காளர்கள் ஓட்டு போடுவாங்களா என்னன்னு தெரியல. அதனால தான் இப்போ பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுக்க போறாங்களாம். ஏயா நாலரை வருஷமா நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம், லேப்டாப் கொடுக்கலையா, லேப்டாப் கொடுக்கலையா, அம்மா கல்விக்காக கொடுத்த லேப்டாப்பை நிறுத்திட்டீங்களே, சைக்கிள் கொடுக்கலையா, பேகு கொடுக்கலையா அப்படின்னு என்னென்னவோ கேட்டிருந்தோம். ஒவ்வொன்றா கேட்கும்போது ஒவ்வொன்றா செஞ்சு வந்தாங்க. இப்போ லேப்டாப்பு இந்த ஆண்டு இறுதியில் இல்லை அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் கொடுப்பாங்களாம். பத்து லட்சம் மாணவர்களுக்கு டெண்டர் கோரி இருக்காங்களாம். அப்போ மக்கள் வெறுப்பை திசை திருப்பதற்காக, வாக்குகளை அறுவடை செய்வதற்காக இது வரைக்கும் விடுபட்டு போன மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க போறாங்களாம். முப்பது லட்சம் மகளிர்களுக்கு மீண்டும் இந்த டிசம்பர் பதினஞ்சிலிருந்து உரிமை தொகை வரப்போகுதாம். மொத்தத்தில் ஒரு மூணு மாசத்துல பெண்களுக்கு மூவாயிரம் ரூபாயை கொடுத்துட்டு முப்பது லட்சம் பேருடைய வாக்குகளை வாங்குறதுக்காக திமுக ஐடியா பண்ணுது. ஸோ பட்டி தொட்டியெல்லாம் திமுக எதிர்ப்பானது அதிகரித்து இருக்கிறது. அதனால் எந்த பக்கம் போனாலும் சரி திமுக காப்பாற்ற முடியாது. நாங்களும் திமுக அவருடைய தவறுகளை அம்பலப்படுத்த களத்தில் இறங்கிட்டோம். பீகார் தேர்தல் முடியட்டும், அமித்ஷா வராரு, நானும் கை கோக்குறேன், அப்புறம் திமுக ஆட்சி இருக்காது, கவலைப்படாதீங்க அப்படிங்கிறாங்க. ஒரு அமைச்சர் பெண்களுக்கு வன்புணர்வு நடக்கிறது, அதை பெருமைப்பட பேசி நிவாரணம் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்ற அந்த அமைச்சருடைய வார்த்தையே இந்த மாதிரியான பாதுகாப்பற்ற சூழ்நிலை தமிழகம் இருக்க முடியாது, நாங்கள் இறங்குறோம்டா களத்தில் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி களத்தில் இறங்கியிருக்காங்க. அமித்ஷாவுடன் கைகோர்த்து கொண்டு பெருமை என்ன நினைச்சிட்டு அமைச்சர் வார்த்தையை விட்டாரு, பெண்களுக்கு நிவாரணம் கொடுத்துட்டுன்னு. அதுவே இப்போ திமுகவுக்கு சிக்கலாக மாறி இருக்குது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அவலங்களை பட்டியலிட்டு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியுடைய பொதுக்கூட்ட உரையை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கேன். எப்படி இருக்குது? நல்லா இருக்குங்களா? நன்றி நண்பர்களே.